இந்த அதிசயம் நிறைந்த உலகத்துல பல மர்மமான, ஆச்சரியமூட்டக்கூடிய, அதிர்ச்சிகரமான இடங்களும் இருந்து கொண்டுதான் இருக்கு. இந்த இடங்கள் தொடர்பான ஆராய்ச்சிகளும் பல வகையில நடத்தப்பட்டு கொண்டுதான் இருக்குது. அந்த வகையில இந்த காணொளி அப்படிப்பட்ட மர்மமான இடங்களை பற்றினதாக தான் அமைய போகுது. நீல நிற ஏரி குகைகள். பொதுவாகவே குகைகள் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம குகைகள் உள்ளுக்கு போகும்போது அச்சத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில தான் அமைந்திருக்கும். ஏன் அப்படின்னா அந்த குகைகள் உள்ளுக்கு வந்து இருட்டான ஒரு நிலையில தான் இருக்கும். அதனால எந்த இடத்துல என்ன விஷயம் நடக்குது அப்படிங்கிற ஒரு விஷயம் தெரியாமலே நமக்கு அச்சத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில தான் அமைந்திருக்கும். இது மட்டும் இல்லாம அந்த குகைகளுக்குள்ள ஏதாவது ஒரு விசித்திரமான நிகழ்வுகள் நடந்த வண்ணம் தான் இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு குகையாக தான் இருக்கிறது பிரேசில் நாட்டில் இருக்கக்கூடிய இந்த நீல நிற குகை. இந்த நீல நிற ஏரி குகைகளை நம்ம பார்க்கும் போது ரொம்பவே பிரமிப்பான மற்றும் ஆச்சரியமூட்டக்கூடிய வகையில அமைந்திருக்குதான். காரணம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது இது ஏனைய ஏரி குகைகளை விட ரொம்பவே வித்தியாசமாக இருக்கு. எந்த வகையில அப்படின்னு பார்த்தா பொதுவா ஏரி குகைகள்ல இருக்கக்கூடிய நீர் எப்படி இருக்கும்னா வெள்ளை நிறத்துல தான் இருக்குமா. ஆனா இந்த ஏரி குகையில மட்டுமே நீல நிறத்துல தான் அந்த நீர் இருக்குமா. இந்த ஏரி குகையினுடைய நீர் ஏன் இந்த நிலையில இருக்கு அப்படின்னு பார்த்தா இந்த ஏரி குகை வந்து சூரிய ஒளியை வைத்து தான் ஒளிர செய்தான். அதனால தான் இந்த நீல நிற ஏரி குகையில நீல நிறமாக தண்ணீர் இருக்குமா. இது மட்டும் இல்லாம அங்க இருக்கக்கூடிய அந்த ஏரி குகைக்கு கீழே இருக்கக்கூடிய சுண்ணாம்பு கற்கள் நீல நிறமாகவும் இருக்கிறதால தான் அங்க இருக்கக்கூடிய நீர் நீல நிறமாக இருக்குதான். இந்த ஒரு சிறப்பு காரணத்துக்காகவே அதிகப்படியான சுற்றுலா பயணிகள் இந்த பிரேசில்ல இருக்கக்கூடிய நீல நிற ஏரி குகைக்கு வருகை தராங்களாம். இந்த மர்ம இடங்கள்ல நம்ம அடுத்து பார்க்க போற இடம் தான் மனிதர்களை கரைத்து விடும் இறப்பு ஏரி அப்படிங்கிற ஒரு இடத்தை தான் நம்ம பார்க்க போறோம். இந்த ஏரி எங்க அமைந்திருக்கு அப்படின்னு பார்த்தா இத்தாலியினுடைய சிசிலி தீவுல தான் மனிதர்களை அச்சமூட்டக்கூடிய இந்த ஏரி அமைந்திருக்குது. இந்த உலகத்துல இருக்கக்கூடிய பயங்கரமான ஏரிகள்ல இந்த மனிதர்களை கரைத்து விடும் இறப்பு ஏரியும் ஒன்றாக இருக்குது. இது மட்டும் இல்லாம அதுல தப்பி தவறி ஏதாவது ஒரு உயிரினம் விழுந்தா கூட அந்த உயிரினம் அழிந்து விடுறதாகவும் சொல்லப்படுது. இது மட்டும் இல்லாம குறித்த இந்த ஏரி பகுதியில எந்த ஒரு உயிரினங்களுடைய நடமாட்டமும் இருக்காதான். அதே மாதிரி இந்த ஏரி பகுதியை சூழவும் மரங்களோ செடிகளோ எந்த விதமான இயற்கையான தாவரங்களும் வளர்வதில்லை அப்படிங்கிற ஒரு கருத்தும் இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த ஏரிக்குள்ள நீந்துறதுக்கு முயற்சி செய்யற மனிதர்கள் போயிட்டு முயற்சி செய்யும் போது அவங்களையும் ஒரு சில நிமிடங்கள்லயே இந்த ஏரி கரைத்து விடுமா. இப்படி இருக்கக்கூடிய இந்த ஏரி பகுதியில உயிரினங்களோ இல்லாட்டி தாவரங்களோ ஏன் வளரல அப்படிங்கிறத ஆராய்ச்சி செய்த விஞ்ஞானிகளுக்கு ஒரு தகவல் கிடைத்திருக்குது. அந்த தகவல் என்ன அப்படின்னு பார்த்தா அந்த ஏரிக்குள்ள அதிகளவான செறிவூட்டக்கூடிய கந்தக அமிலம் இருக்கிறதால தான் அங்க போகக்கூடிய ஒரு மனிதராக இருந்தாலும் சரி, அந்த பகுதிகளில் வளரக்கூடிய எந்த ஒரு தாவரமும் அழிந்து போற நிலைக்கு தள்ளப்படுறதாக விஞ்ஞானிகளுடைய ஆய்வு தகவல் தெரிவிக்குது. அடுத்து நம்ம பார்க்க போற இடம் தான் பிரம்மாண்டமான முறையில காட்சியளிக்கக்கூடிய ப்ளூ ஹோல் பகுதி. இந்த பகுதி எங்க அமைந்திருக்கு அப்படின்னு பார்க்கும்போது பெலிஸ் நகரத்துல கடலுக்கு நடுவில் அமைந்திருக்கக்கூடிய அழகான ஒரு இடம் தான் இந்த பிரம்மாண்டமான முறையில அமைந்திருக்கிற ப்ளூ ஹோல் பகுதி. இந்த வட்ட பகுதி எப்படி அமைந்திருக்கும் அப்படின்னு பார்த்தா இந்த பகுதி கால் கிலோமீட்டர் அளவிலான ஒரு வட்ட பகுதியாக தான் அமைந்திருக்குமா. இந்த முழு வட்டமுமே வந்து நீல நிறத்துல தான் தோற்றமளிக்குமா. இந்த ப்ளூ ஹோல் பகுதி எப்படி அமைந்திருக்கு அப்படின்னு பார்க்கும்போது பார்ப்பவங்களை வந்து ரசிக்கக்கூடிய வகையிலையும் கவரக்கூடிய வகையிலையும் தான் இந்த ப்ளூ ஹோல் பகுதி அமைந்திருக்குமா. இது மட்டும் இல்லாம இதை பார்க்கும் போது புதைக்குழி வடிவிலான வடிவத்தை ஒத்ததாக தான் இந்த ப்ளூ ஹோல் பகுதி அமைந்திருக்குது. இந்த ப்ளூ ஹோல் பகுதி எப்படி அமைந்திருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ஸ்கூபா டைவிங் அப்படிங்கிற விளையாட்டை மேற்கொள்றதற்காகவும் பொழுதுபோக்கான ஒரு சிறந்த இடமாகவும் தான் இந்த ப்ளூ ஹோல் பகுதி அமைந்திருக்குது. குறிப்பா இந்த ப்ளூ ஹோல் பகுதியில வசிக்கக்கூடிய உயிரினங்களாக இருக்கிறது வெவ்வேறு வகையிலான மீன்கள் காணப்படுமா. அதே மாதிரி ஆமைகள், திமிங்கலங்கள் எல்லாமே இந்த ப்ளூ ஹோல் பகுதியில ஆச்சரியமூட்டக்கூடிய வகையில இருக்குமா. இந்த குறித்த மர்ம இடத்தை பார்வையிட்டு வந்தவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தா இந்த உலகத்துல இருக்கக்கூடிய இயற்கையான வண்ணமயமான இடமாக இந்த ப்ளூ ஹோல் பகுதி இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து நம்ம பார்க்க போற மர்மமான இடம் தான் அசுரர்களின் கிறிஸ்டல் கேவ். இந்த இடம் எங்க இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது மெக்சிகோல இருக்கக்கூடிய சுரங்கத்தோட இணைக்கப்பட்ட ஒரு குகையாகத்தான் இந்த அசுரர்களின் கிறிஸ்டல் கேவ் இருக்குது. பொதுவாகவே குகைகள் அப்படின்னு சொல்லும் போது பல மர்மமான செயல்பாடுகள் தான் அங்க இருக்கும் அப்படிங்கிற விஷயம் தான் நம்முடைய நினைப்புக்கு வரும். அந்த வகையில அதை நியாயப்படுத்துற மாதிரி தான் அந்த குகைகளுக்குள்ள பல மர்மமான அதிசயம் ஊட்டக்கூடிய விஷயங்களும் நடந்து வருது. அந்த வகையில ஒரு சில குகைகளுக்கு நம்ம போகும்போது என்ன விஷயம் அங்க இருக்கு அப்படிங்கிற ஆர்வத்துல போவோம். பட் இருந்தாலும் போயிட்டு வெளியில வர இயலாத நிலையில ஒரு சிலர் அங்க இறந்து போற நிலைகளும் அந்த குகைக்குள்ள இருக்குது. அந்த மாதிரியான ஒரு இடமாக தான் மெக்சிகோல அமைந்திருக்கக்கூடிய இந்த கேவ் அமைந்திருக்குது. குறிப்பா இந்த குகைகளுக்கு உள்ள வளரக்கூடிய பளிங்குகள், அந்த பளிங்குகள் வளரக்கூடிய தாது பொருட்கள் அனைத்துமே இந்த கிறிஸ்டல் கேவ்ல இருக்கிறதாகவும் ஆய்வாளர்களால உறுதி செய்யப்பட்டிருக்குது. இது மட்டும் இல்லாம இந்த கிறிஸ்டல் கேவை பற்றின அதிர்ச்சியூட்டக்கூடிய மற்றும் ஒரு விஷயமும் இருக்கு. இது இயற்கையான முறையில உருவான ஒரு கிறிஸ்டல் கேவ் அப்படிங்கிற ஒரு பெயரையும் இந்த உலகத்துல இந்த கிறிஸ்டல் கேவ் பெற்றிருக்குது. அடுத்து நம்ம பார்க்க போற மர்மமான இடம் தான் போனால் திரும்பி வர முடியாத மர்மமான இடம். இந்த இடம் இந்தியாவில் இருக்கிறதாக சொல்லப்படுது. பொதுவா பாலைவனங்கள் அப்படின்னு சொல்லும் போது அதிகப்படியான வெப்பநிலையோட மணல் நிறைந்த ஒரு நிலமாக தான் இருக்கும். அந்த வகையில போனால் திரும்பி வர முடியாத இந்த இடம் எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தா இந்தியாவினுடைய திருநெல்வேலி மாவட்டத்துல அமைந்திருக்கிறதாகவும் இந்த பகுதிக்கு தேரிக்காடு அப்படிங்கிற பெயரும் கொடுத்திருக்கிறாங்க. இது மட்டும் இல்லாம திருநெல்வேலி தேரிக்காட்டு பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய இந்த மர்மமான பாலைவனம் இது ஏனைய பாலைவனங்களை போல அல்லாம ரொம்பவே ஆச்சரியத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில தான் அமைந்திருக்குது. திருநெல்வேலி தேரிக்காட்டு பகுதியில் இருக்கக்கூடிய இந்த நிலப்பரப்பு எப்படி அழைக்கப்படுது அப்படின்னு பார்த்தா தேரி நிலப்பரப்பு அப்படிங்கிற பெயர் தான் ஆரம்பத்துல அழைக்கப்படுது. அதுக்கு பிறகுதான் தேரிக்காடு அப்படிங்கிற ஒரு பெயர் இந்த இடத்துக்கு வைக்கப்பட்டிருக்குது. இங்க இருக்கக்கூடிய மணல் பகுதி எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தா கண்ணு கட்டிய தூரம் வரைக்கும் மணல் பகுதி இருக்குது. இருந்தாலுமே சிவந்த நிறத்திலான மணல் பகுதியாக தான் இந்த தேரிக்காட்டு பாலைவனம் அமைந்திருக்குது. இது மட்டும் இல்லாம இது இந்தியாவுல இப்படி ஒரு இடம் இருக்குதா, இல்லாட்டி இப்படி ஒரு இடம் இந்தியாவுல இருக்குமா அப்படிங்கிற ஒரு ஆச்சரியத்தையும் ஏற்படுத்துதான். குறிப்பா இந்த தேரிக்காட்டு பாலைவனத்துல என்னென்ன விஷயங்கள் இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது மரங்களாக பனை மரமும் முட்செடிகளும் மட்டும்தான் இந்த பாலைவனத்துல இருக்குமா. குறிப்பா இந்த பாலைவன பகுதிகளில் கற்கள் இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயமும் தெரிவிக்கப்படுது. இது மட்டும் இல்லாம இந்த தேரிக்காட்டு பாலைவனத்திற்காக வேண்டி தனியான ஒரு சிறப்பு பண்பும் இருக்குதான். அந்த பண்பு என்ன அப்படின்னு பார்த்தா தேரிக்காட்டு பாலைவனத்துல இருக்கக்கூடிய மணல் எப்படி இருக்கும் அப்படின்னா ரொம்பவே மிருதுவாக இருக்குமா. இந்த மிருது காரணத்தால காற்றினுடைய வேகத்தை பொறுத்து அங்க இருக்கக்கூடிய மேடான இடங்கள் பள்ளமாகவும் பள்ளமாக இருக்கக்கூடிய இடங்கள் மேடாகவும் மாறக்கூடிய நிலையில தன்னுடைய நிலப்பரப்பை மாற்றி வடிவமைத்துக் கொள்ளக்கூடிய சக்தியும் இந்த தேரிக்காட்டு பாலைவனத்துக்கு இருக்குதாம். அடுத்து நம்ம பார்க்க போற மர்மமான இடம் என்ன அப்படின்னா வினோதமான முறையில காட்சியளிக்கக்கூடிய சிலி பளிங்கு குகை பற்றி தான். இயற்கை படைப்புகளுடைய அற்புதமாக இருக்கக்கூடிய இந்த குகையானது சிலி அர்ஜென்டினாவினுடைய எல்லை பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய பேட்டகோனியா அப்படிங்கிற இடத்துல தான் இந்த குகை அமைந்திருக்குதாம். இது மட்டும் இல்லாம இந்த குகைக்கு ஒரு ஸ்பெஷல் இருக்குது. அந்த ஸ்பெஷல் என்ன அப்படின்னு பார்த்தா அங்க இருக்கக்கூடிய பளிங்கு பாறைகள். இந்த பளிங்கு குகையில இருக்கக்கூடிய பாறைகள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா நீல நிறத்துல இருக்குமா. அங்க இருக்கக்கூடிய ஏரிகள்ல இந்த நீல நிற பாறைகள் விளையாடுவது போன்ற அமைப்புல தான் இந்த பளிங்கு குகை அமைந்திருக்குதாம். இது மட்டும் இல்லாம இந்த பளிங்கு குகைக்கு அடியில பல ஏரிகள் ஓடுறதாகவும் அந்த ஏரிகள் பச்சை மற்றும் நீல நிறத்துல இருக்கிறதன் காரணத்தினாலதான் இந்த குகையினுடைய பிரதிபலிப்பு அழகான முறையில காட்சியளிக்கிறதாகவும் தெரிவிக்கப்படுது. சிலி அர்ஜென்டினா பேட்டகோனியா பகுதியில் இருக்கக்கூடிய இந்த பளிங்கு குகையை பார்க்கிறதுக்கு பல மைல் தூரம் கடல் பயணத்தை மேற்கொண்டு போகணும் அப்படின்ட்டும் இந்த கடல் பயணங்கள்ல பல வகையிலான சிக்கல்களை எதிர்கொண்டுதான் இந்த அழகான இடத்தை பார்க்கலாம் அப்படிங்கிற விஷயமும் சொல்லப்படுது. குறிப்பா இந்த பளிங்கு குகை எப்படி அமைந்திருக்கு அப்படின்னு பார்த்தா பனி படலத்தால் ஆன ஒரு அரங்கம் போலதான் இந்த குகை காணப்படுமா. பகல் நேரத்துல இந்த குறிப்பிட்ட குகைக்கு நம்ம செல்வமாக இருந்தா அங்க அடிக்கக்கூடிய சூரிய வெப்பத்தினுடைய அளவு காரணத்தால அந்த குகை வந்து பல நிற பல்புகளால அலங்கரிக்கப்பட்ட வகையில அந்த குகையினுடைய பிரதிபலிப்பு அமைந்திருக்குமா. குறிப்பா மற்றும் ஒரு விடயமும் இங்க சொல்லப்படுது. என்ன விடயம் அப்படின்னு பார்த்தா, கடல் நீர்ல இருக்கக்கூடிய உப்பு தான் படலமாக மாறி அது பளிங்காக அந்த இடத்துல படியுமா. இப்படி ஒவ்வொரு வகையிலான உப்பு படலம் அங்க படியும் போது அதுதான் காலப்போக்குல மாறி மிகப்பெரிய பளிங்கு குகைகளாக இருக்குமா. அந்த வகையில ஒரு குகையாக தான் இந்த மர்ம இடத்தை சொல்றாங்க. மற்றும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் நான் ஆசை தம்பி அஸ்வினி, ஒளிப்பதிவாளர் லிஷிஹரன்.